கோயில் திருவிழாவில் பக்தர்களை கதம்ப வண்டு கடித்து 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. சிவகங்கையை அடுத்துள்ளது சுந்தர நடப்பு கிராமம். இங்கு கண்மாய் கரையோரம் அமைந்துள்ள அழகுநாச்சியம்மன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் இன்று அந்த திருவிழா கிராம மக்கள் சார்பில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் நேர்த்திக்கடனாக தீச்சட்டி ஏந்தி வந்துள்ளனர். அப்போது கரையோரம் செல்லும்போது அப்பகுதியில் இருந்த ஆலமரத்திலிருந்து கதம்ப வண்டின் கூடு கலைந்து கிராம மக்களை கடித்துள்ளது. இதில் 3 வயது சிறுவனான சாய், லட்சுமி, கணேசன், லித்திகா ஸ்ரீ, நந்தினி, முகிநாத், சுஜு, ஸ்ரீதர்ஷினி உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிலையில் அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கதம்ப வண்டு கடித்து 40க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.